Praise God. ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது மனோவா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ என் ஆண்டவரே, நீர் அனுப்பின தேவனுடைய மனுஷன் மறுபடியும் ஒரு விசை எங்களிடத்தில் வந்து பிறக்கப் போகிற பிள்ளைக்காக நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு கற்பிப்பாராக என்று வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி இங்கே மனோவாவின் ஜெபத்தை குறித்து பார்க்கிறோம். மனோவா கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்த காரியம். மனோவாவுக்கு தேவன் தேவனுடைய தூதன் தோன்றி சொல்கிறார், உங்களுக்கு ஒரு பிள்ளையை கர்த்தர் கொடுக்க போகிறார். அந்த பிறக்க போகிற பிள்ளை தேவனால் கொடுக்கப்படுகிற பிள்ளை. அந்த பிள்ளை தேவனுடைய நாம மகிமைக்காக பிறக்கப் போகிறது என்று சொல்லி தேவதூதன் இந்த மனோவுக்கு சொல்கிறார். அப்போது இவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கிறது. பிள்ளை இல்லாத தன் மனைவிக்கு ஒரு பிள்ளை பிறக்கப் போகிறது என்று நினைக்கும் பொழுது அவளுக்கு மிகுந்த சந்தோஷம். ஆகவே அவர் தேவனிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கிறார். ஆண்டவரே, பிள்ளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த பிள்ளை எப்படி நடத்தணும், எப்படி வளர்க்கணும், அந்த பிள்ளை நோக்கம் என்ன, எதுக்காக அந்த பிள்ளை கொடுக்குறீங்க, அந்த நோக்கத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டுமே என்று சொல்லி மீண்டும் எங்களுக்கு ஒன்று ஒரு விசை தூதனை அனுப்பி எங்களுக்காக அந்த விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்டுக்கொண்டான். ஆகவே இந்த மனோவாவின் ஜெபம் மிக அருமையானது. இன்றைக்கு தேவன் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளை கொடுத்த ஆண்டவர் எதற்காக பிள்ளை கொடுத்தார் என்று சொல்லி நம்ம கேட்பதை நிறுத்தி விடுகிறோம் அல்லது கேட்காமல் விட்டு விடுகிறோம். ஆகவே மிக முக்கியமான ஜெபம் என்னன்னு சொன்னால், பிள்ளைகளை கேட்பது நல்லது. அதை விட முக்கியம் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, எப்படி நடத்துவது என்பது அது அதை விட முக்கியமாக இருக்கிறது. ஆகவே தான் பிள்ளை வளர்ப்பதற்கு உண்டான கற்பிப்பை இவர்கள் கேட்டார்கள். அதே அதிகாரம் பதிமூணாம் அதிகாரத்தில் வசனம் ஒன்பது சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். தேவன் மனோவாவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே பிள்ளையை கொடுக்கிறேன் என்று சொன்ன தேவன் அதற்கு எப்படி நடத்தணும், எப்படி பிள்ளை வளர்க்கணும்னு கேட்ட உடனே அந்த சத்தத்தை தேவன் கேட்டு அதற்கு பதில் கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே மனோவா கொடுத்த சிம்சோன் எதற்காக அவர் நசரேய விரதம் எடுக்க வேண்டும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு முன்னடையாளமாக அவன் இருக்க வேண்டும், ஒரு பரிசுத்தமுள்ளவனாக அவன் வாழப்பட வேண்டும், அவன் மற்ற எல்லாருக்கும் முன்பதாக தன் வாலிபத்தை காத்து கொள்ள வேண்டும், அவன் தேவனுக்காக பராக்கிரமத்தை செய்யப்போகிறான், கழுதையின் பச்சைத்தாடை எலும்பை எடுத்து ஆயிரம் பேரை கொல்லப் போகிறான், பலசாலியாக அவன் வரப்போகிறான், ஒரு மிகப்பெரிய நியாயாதிபதியாக வரப்போகிறான். கிதியோனை தொடர்ந்து சிம்சோனுக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய வல்லமையை அவர் கொடுக்கும்படியாக விரும்பினார். ஆகவே தான் சிம்சோனை கர்த்தர் விசேஷ விதத்தில் தெரிந்து கொண்டார். சிம்சோனை பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சிம்சோனுடைய அழைப்பு வித்தியாசமானது. சிம்சோனுடைய அழைப்பு மிகவும் வித்தியாசமானது. காரணம், பெலிஸ்தர்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களை மடங்கடிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருந்தது. ஆகவே பலசாலியாக கிதியோனை ஆண்டவர் பராக்கிரமசாலியாக தெரிந்து கொண்டார்.
அதே போல் சிம்சோனை ஆண்டவர் பலசாலியாக தெரிந்து கொண்டார். முக்கியமாக வாலிபத்தில் அவன் எப்படி இருக்கணும் என்பதை தேவன் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். வாலிபத்தின் பாவத்திற்கு சிம்சோன் விலகிருக்க வேண்டும். ஆனால் விலகாதவனாய் அவன் பெலிஸ்திய பெண்ணை பார்த்து திருமணம் பார்க்கும்படியாக அவன் ஒரு முடிவு செய்தான். ஒன்று. இரண்டாவது அவன் செய்த தவறு, தெலீலா இடத்துல பாவத்தில் விழுந்தான். இது தேவனுக்கு விரோதமாக அருவருப்பாக இருந்தது. தெலீலா இடத்துல பாவத்தில் விழுவதற்கு முன்பதாக அவன் பலசாலியாக இருந்தான், வல்லமுள்ளவனாக இருந்தான். தேவன் ஜெபத்தை கேட்டார். பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ளே இருந்தார். பரிசுத்த ஆவியானவர் எப்பெல்லாம் அவனுக்குள்ளே வருகிறாரோ அப்பெல்லாம் பலசாலியாக மாறி அவன் ஒரு கழுதையின் தாடை எலும்பு எடுத்து ஆயிரம் பேரை கொன்ற அளவுக்கு அவனுக்கு வல்லமை கற்றுக் கொடுத்திருந்தார். ஆனால் பரிசுத்த ஆவியான அவனை விட்டு வெளியே போக காரணம், அவன் ஒரு பாவத்தில் விழுந்தான். தெலீலா என்று சொல்லக்கூடிய பெண்ணிடத்தில் பாவத்தில் விழுந்தனால பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு வெளியே போய்விட்டார். ஆகவே பலம் இழந்தவனாய் காணப்பட்டான். பலம் இழக்கிறது. இன்றைக்கி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிற பொழுது அவர் நம்மை பலவானாய் மாற்றுகிறார், தைரியமாக மாற்றுகிறார். இன்றைக்கே நிறைய பேர் சுவிசேஷம் அறிவிக்க முடியலன்னு சொன்னால் அவங்களும் பரிசுத்த ஆவியானவர் இல்லை. இன்றைக்கி ஏன் பல பேரால் இயேசுக்கு சாட்சியாக வாழ முடியலன்னு சொன்னால் பயம். காரணம், அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். எப்போ? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிற பொழுது. ஆகவே சிம்சோனுக்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற வரைக்கும் தைரியம் இருந்துச்சு, பலம் இருந்துச்சு, வல்லமை இருந்துச்சு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு வெளியே போன உடனே பலமெல்லாம் வெளியே போய்விட்டது. ஒரு சாதாரண மனுஷனை போல அவன் மாறிவிட்டான், நரியை போல மாறிவிட்டான், ஒரு கேவலமான ஒரு ஒரு பொருள் காட்சி போல மாறிவிட்டான், ஒரு விளையாட்டு பொருளாக கா அவன் காணப்பட்டான். எல்லோரும் அவனை கேவலமாக பேசுகிற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை போனது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவன் ஒரு மனுஷனை தெரிந்து கொள்கிறார், ஒரு பிள்ளையை கொடுக்கிறார், சரியாக வளர்த்தார்கள். ஆனால் இவன் வழி விலகி போனவனாய் போய்விட்டான். எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். அவர்களும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அவனோ திசை மாறி போய்விட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கி இருக்கிற வாலிபர்களுக்கு, இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைகிறதை பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவனிடத்தில் பிள்ளை எப்படி வளர்க்கணும்னு சொல்லி கேட்கிறது மட்டுமல்லாமல் அதை அவர்கள் வளர்ப்பதற்கு உண்டான ஆலோசனை சொல்லி நேரம் எடுத்து பிள்ளைகளை வளர்க்கிற பொழுதுதான் அந்த பிள்ளைகள் கர்த்தருக்குள்ளே வளருவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பிள்ளைகளை வளர்க்க ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்போம், கிருபைகளை கேட்போம். கர்த்தர் அப்படியே ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து நம்ம நடத்துவாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். மனோவாவின் ஜெபித்தப்போ நாங்களும் ஜெபிக்க உதவி செய்வீராக. பிள்ளையை எப்படி நடத்தணும், எப்படி வளர்க்கணும்னு சொல்லி கர்த்தர் ஞானத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். உங்களுடைய காலத்தை தாழ்த்து பொறுப்படுத்தல் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.